ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிலுவைத் தொகை தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியாயிருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவினுடைய பரிந்துரைகளின்படி ஆண்டிற்கு இரண்டு முறை அகவிலைப்படியை உயர்த்தி வழங்குறது வழக்கம். இந்த அகவிலைப்படி உயர்வானது ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா கணக்கிட்டு வழங்கப்படும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அகவிலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர் நல அமைச்சகத்தால் வெளியிடப்படக்கூடிய ஏஐசிபி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி தான் வழங்குவாங்க அப்படின்றது. ஸோ ஏஐசிபி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி மத்திய அரசு ஊழியர்களுக்கு கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வானது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக மத்திய அமைச்சரவை அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அகவிலைப்படி உயர்வுக்கான அரசாணையும் நேற்றைய தினம் வெளியாயிருச்சு. ஸோ அந்த அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்கள் தற்பொழுது ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படி உயர்வை ஜனவரி மாதத்திலிருந்து பெறுவாங்க அப்படின்ற மாதிரியான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குது. இந்த நிலைமையில தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் வழங்கப்பட வேண்டிய அகவிலைப்படி உயர்வு பற்றின அறிவிப்பு எப்போது வெளியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்டேட், அதாவது லேட்டஸ்டான அப்டேட் என்ன வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே மத்திய அரசு ஊழியர்களுக்கு அந்த அகவிலைப்படி உயர்வு பற்றின அறிவிப்பு வந்த அதிகபட்சம் ஒரு வார காலத்திற்குள்ளாகவே தமிழக முதலமைச்சர் அவர்களும் வந்துட்டு தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தி வழங்குவாங்க. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் தான் வந்துட்டு மத்திய அரசு ஊழியர்களுக்கான அந்த டிஏ உயர்வு பற்றின அதிகாரப்பூர்வமான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக இன்று அல்லது நாளைக்குள்ள தமிழக அரசு ஊழியர்களுக்கான அந்த அகவிலைப்படி உயர்வு பற்றின அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்பத்தகுந்த வட்டாரங்களது செய்திகள் வெளியாயிருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தமிழக அரசு ஊழியருக்கு ஜனவரியிலிருந்து ஐம்பத்தஞ்சு சதவீத அகவிலைப்படி உயர்வு பெற தொடங்குவாங்க. ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி அந்த நிலுவைத் தொகை அரியரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஏப்ரல் பதினைந்து அல்லது இருபது தேதிக்குள்ள நீங்கள் அரியர் தொகையை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல ஏப்ரல் மாதத்திற்கான அந்த அகவிலைப்படி உயர்வு வந்து அவர்களுடைய சம்பளத்திலேயே வந்துட்டு அந்த மாத சம்பளத்திலேயே சேர்த்து அடிஷனலாக வழங்கப்படும் அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய நம்பத்தகுந்த வட்டாரங்களில் கிடைத்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.